உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இன்றைய astro360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது 2025 சனி பயிற்சி ரிஷபராசிக்கு எந்த மாதிரியான மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே அதாவது திருக்கணிதப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026 பிப்ரவரி மாசத்துல தான் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது அசுப வார்த்தைகளை விரும்பாத ரிஷப ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது லாப சனியாக வந்து அமையுது அப்படிங்கிறது மிகப்பெரிய க்ஷேமம். அதாவது லாப சனி அப்படிங்கிற அமைப்பில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறதுனால ஏராளமான லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பயிற்சி அமைய போகுது ரிஷபராசிக்கு. அதே மாதிரி குரு பகவானுடைய வீட்டுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய உடல் ரீதியான வகையில் மிகப்பெரிய சேமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பயிற்சி அமையும் அப்படிங்கிறது உண்மை. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி அப்படிங்கிறத விட ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வாட்டமான அமைப்பில் இந்த லாப சனி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு அமைய போகுது. பொதுவாகவே சனி பகவான் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரும் பொழுது மிகப்பெரிய அளவில் லாபங்களை கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிற விதி சாஸ்திர ரீதியான கதி. அந்த வகையில் ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு ஏராளமான லாபங்களை கொடுக்கக்கூடிய, கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தில் தடை ஏற்பட்டதோ அல்லது எந்தெந்த விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்பட்டதோ அல்லது எந்தெந்த விஷயத்தில் வந்து தடங்கள் ஏற்பட்டதோ அத்துணை விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக நடந்தேறக்கூடிய வாய்ப்புகளை அமைதியான வகையில் மிகுதியான வகையில் சனி பகவான் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்துகிட்டு இருக்கிறார். கல்வி சம்பந்தப்பட்ட வகையில் மேன்மையை கொடுத்துட்டு இருக்கிறது, தொழில் ரீதியான வகையில் லாபங்களை கொடுத்துட்டு இருக்கிறது, வியாபார ரீதியான வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி முத்திரை பதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கிறது. கடந்த காலங்களில் நிச்சயம் பண்ணி சுபகாரிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடை ஏற்படுதுன்னு வைங்களே, அந்த நின்று போன திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல முறையில் நடத்தி காட்டக்கூடிய ஒரு அனுபவங்களை கொடுக்கிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை நடத்திக்கிட்டு இருப்பார்.
11ஆம் இடத்துல வந்து பாப கிரகமாகிய சனி பகவான் இருந்தார் அப்படின்னா ஏக நன்மை அப்படிங்கிற விஷயத்தை எல்லா சாஸ்திரமும் சொல்லி வச்சிருந்தாலும் இந்த சனி பகவான் 11ஆம் இடத்துல வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு சனி பகவான் ஒருவர் தான் முழு யோகக்காரகராக எல்லா சாஸ்திரமும் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். பொதுவாகவே ஒருவருடைய வாழ்க்கையில சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் வரும் பொழுது மிகப்பெரிய ஆடம்பரம் கிடைச்சிட்டு இருக்கும், சொத்து அப்படிங்கிறத விட சுகமான வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது விதி. ஆனால் அந்த சுக்கிர பகவானுக்கு மேலே மிகப்பெரிய உங்களுடைய வாழ்க்கை சக்கரத்தை வந்து மிக மிக சந்தோஷமாக நகர்த்தக்கூடிய பாக்கியம் இந்த சனி பகவானுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ரிஷப லக்னத்தில் ரிஷப ராசியில் பிறந்த ஒரு மனுஷாளுக்கு சனி திசை வாராமல் போனால் தான் அவருக்கு அவயோகம். அவருடைய வாழ்க்கையில் சனி திசை எவ்வப்பொழுதெல்லாம் வருதோ அந்த மாதிரி காலங்களில் மிகப்பெரிய, அதாவது ஆகாய வெற்றி அடையக்கூடிய, அனுமானம் பண்ண முடியாத மிகப்பெரிய சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் அமையுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய ரிஷப ராசிக்கு முழு யோகக்காரராக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இப்போ லாப சனி அப்படிங்கிற அமைப்பில் வர்றதுனால மிகப்பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது உண்மை. கடந்த காலங்களில் ஏதாவது தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலை வந்து நடத்த முடியாமல் கவலைப்பட்டு நடுத்தெருவில் வந்து கவலைப்படக்கூடிய உங்களுக்கு அதே தொழிலில் வந்து ஏராளமான லாபங்களை கொடுக்கக்கூடியது, எல்லா விஷயத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடியது, அடுத்த குடும்பத்துக்கு வந்து பஞ்சாயத்து பேசக்கூடியது, தொழில் ரீதியான வகையில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அல்லது வியாபாரம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நிகர் நீங்களே என்று உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் மிகப்பெரிய பெருமை கிடைக்கக்கூடியது. சொந்த வீட்டில் கூட உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடியது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகளை கொடுக்கக்கூடியது. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய குடும்பத்தை விட வந்து தன்னுடைய சொந்த பந்தங்களில், சமூகத்தில், அக்கம் பக்கத்தில் அல்லது சமுதாயத்தில் வந்து அடுத்த குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகளை கொடுக்கக்கூடியது. பட்டம், பதவி, கௌரவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளை இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாகவே கொடுக்கும். உள்ளூரில் தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறது லாப சனியாக இருக்கிறதுனால தொழில் அல்லது வியாபாரம் உள்ளூரில் பண்ணீங்கன்னு வைங்களே, உள்ளூரில் வியாபாரம் பண்ணக்கூடிய உங்களை உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அதாவது ஆலோசனை கிடைக்குது அப்படிங்கிறத விட மிகப்பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய, அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, அந்த வாய்ப்புகள் மூலமாக அபரிதமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாளும் பொழுதும் நல்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு அமையப் போகுது. ரிஷபராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சமுதாயத்தில் வந்து தனிப்பட்ட முறையில் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய, உத்தியோகத்துக்கு போயிட்டு இருந்தால் கூட உங்களுடைய உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பணி உயர்வு அல்லது பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பக்குவமாக கொடுக்கக்கூடிய, கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எந்தெந்த விஷயத்தை ஏங்கி எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் தானாக உங்களை தேடி வந்து நாடி வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களை இந்த சனி பெயர்ச்சி, அதாவது ரிஷபராசிக்கு லாப சனியாக வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மிக மிக மகிழ்ச்சியோடும் வளர்ச்சியோடும் நல்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே நம்பலாம்.
எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.